இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இரவு நேரத்தில் நாம் செய்யும் தவறுகள் நமது உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமாகிறது. ஒரு சில ஆரோக்கிய வழிகளை பின்பற்றும் போதுதான் நமது வாழ்க்கை ஆரோக்கியமான முறையில் இருக்கும். இரவு நேரத்தில் செய்யக்கூடாதவை என்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஒரு சிலர் இரவு நேரத்தில் சாப்பிட்டவுடன் தூங்க செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். ஆனால் இது தவறு. உணவு செரிமானம் அடையாமல் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் சிறிது நேரம் கழித்து தூங்க செல்ல வேண்டும். துரித உணவுகள் மற்றும் தாமதமாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இரவு நேரத்தில் யாருடனும் சண்டை போடாதீர்கள். நிம்மதியாக தூங்க செல்லுங்கள். அடிக்கடி சினிமா இரவு காட்சி பார்ப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் நிம்மதியான தூக்கத்தை இழந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இரவு தூங்க செல்வதற்கு முன் சுமார் 2 மணி நேரத்திற்கு முன்பு டிவி அல்லது மொபைல் போன் போன்றவற்றை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். தூங்கும் போது இறுக்கமான ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். இரவு உறங்க செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னதாக தேவையான அளவு தண்ணீர் அருந்துங்கள். படுக்கைக்கு அருகில் எப்போதும் ஒரு பாட்டிலில் தண்ணீர் வைத்துக் கொள்ளுங்கள். இருட்டில் உறங்குவதுதான் நல்லது. அப்போதுதான் ஹார்மோன் சீராக சுரக்கும். அதிக வெளிச்சத்தில் உறங்குவது உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.